மஞ்ச குளிச்சி அள்ளி முடிச்சி மெட்டி ஒலிக்க மெல்ல சிரிச்சி எஞ்சோட்டு பெண்டுகளே இளம் வாழை தண்டுகளே வாழ குருத்துகளே மாமே மச்சான் தேடி புடிங்க. அந்த வீட்டின் வாசனையை அந்த நாள் எப்படி இருக்கும் தெரியுமா?
ம்.
கியூட்டி கூரா, பான்ஸ் கனவு பூக்கள், கோகுல் சேண்டால் சந்தன அந்த முகப்பூச்சி பவுடர்கள் இருக்குல்ல, மூணு சேர்ந்து அந்த வாசனை இந்த வீடு முழுக்க அடிச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி அந்த வாசனை.
ம். ம். ஆமாம் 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 ஆமாம். கேசவன் சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமாம், ஒவ்வொரு நாளும் இந்த கேலண்டரை எடுத்து பார்த்தாலோ அல்லது வந்து இந்த நாட்குறிப்புன்னு சொல்லக்கூடிய டைரியை எடுத்து பார்த்தா கூட இந்த தினம் அந்த தினம் அப்படின்னு ஒவ்வொரு தினங்களாக இருக்குது.
ம் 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 ஆ ம் ம் ம்
தினம் தினம் ஒரு தின கொண்டாட்டம் இருக்குது.
ம் ம் ம்
இதில் அருகாமையில் வந்து நமக்கு மகளிர் தினம் அல்லது மங்கையர் தினம் அது வருது.
ம் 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 ம்
இந்த மகளிர் பற்றியோ அல்லது இந்த மகளிர் தினம் பற்றியோ நமக்கு வந்து அந்த கொண்டாட்டங்கள் குறித்த ஒரு இது வந்து ஒரு மேல்தட்டு மக்கள் இன்றைக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
அவங்க ஒரு நல்ல ஒரு உணவு விடுதியிலேயே எங்கேயோ வந்து பெண்கள் வந்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் உண்மையிலே வந்து இந்த கொண்டாட்டங்கள் வந்து எப்படி இருக்கணும்?
ஆமாம், அது எப்படி சொல்லலாம்னா, நீங்கள் காலண்டரில் சொன்னீங்களா, இந்த காலண்டரில் படித்த வசனமே திடீர்னு ஒன்று ஞாபகம் வந்துச்சு எனக்கு.
ம். ஆமாம். ம்.
பெண் குழந்தையை பெறாதவன் பாசத்தை உணராதவன் அப்படின்னு ஒன்று படித்த ஞாபகம்.
ஓஹோ. ஆ ஆ ஆ ஆ.
இன்னொன்று, இந்த உலகமே அவங்கள்ட்ட இருந்து உருவாகிறதுனால தொடங்குறதுனால இந்த உலகத்தையே நீங்கள் ஒரு மாயாஜால வர்ணமாக பார்க்கறதுனால இந்த மாயாஜாலத்தை நிகழ்த்துற அவங்கள தேவதைகள்னு சொல்லலாம்
ம். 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 ஓ, நீங்கள் மங்கையர் தினத்தையே வந்து இப்போ வந்து தேவதையர் தினம் அப்படின்னு மாற்றிக்கலான்ட்டீங்க.
அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த பெண்களுக்கு வந்து தேவதைகள்னு புகழ்றதோ அது வந்து அவங்களெல்லாம் பெரிய பெருமிதமாக புகழ்றதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது.
ம். ம். ம்.
அவங்கள சொன்னால் புகழ்றதை விட ஒரு மனுஷன் தன் கிட்ட வந்து பேசும்போது என்ன பேச போறாங்கிற நுண்ணறிவு நுண்ணுணர்வு அதிகம் கொண்டவங்க பெண்கள்பாங்க.
ம். ம்.
தொல்லை கொடுக்காம இருந்தாலே போதும்.
அப்போ இந்த மகிழ்ச்சியை வந்து பெண்களை வந்து புகழக்கூடியவங்களுக்கு தான் மகிழ்ச்சி கிடைக்கிறத தவிர இந்த புகழ்ச்சியால் பெண்கள் வந்து மயங்குவதில்லைங்கிறீங்க. இது அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு உலகத்தை அமைத்து கொடுப்பது தான் ஒரு ஆணின் கடமை.
ஆமா, இருக்கட்டும். ஆமா, நான் இதுவரைக்கும் என்னை நான் பெருமதிப்பு கொன்ற பெண்கள், என்னை வசீகரித்த பெண்கள், நான் பார்த்து வியந்த பெண்களை பற்றி சொல்லணும்னா, எப்பமாவது இந்த கோவில் கொடை சீசன் இருக்கும் தெரியுமா?
ம். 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 ம்.
இந்த கோயில் கொடை பருவத்துல, ஆமா, அப்போ இந்த தொடர்வண்டி பயணத்திலேயோ பேருந்து பயணத்திலேயோ இரவுல நீங்க இந்த மாநிலம் எங்கும் போகும்போது நள்ளிரவு 2 மணிக்கு மேலேயோ 3 மணிக்கு மேலேயோ அந்த தொடுவானம் வரை கருமை இரவா இருக்கிற இதுலயும் அங்க அங்க இந்த குழல் விளக்குகள் வெளிச்சம், வண்ண வண்ண விளக்குகள் வெளிச்சத்துல கலை நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கிறத நீங்க பார்க்கலாம்.
ஆமாம், ஆடி மாதம். ம். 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 ம்.
கிராமத்துல எனக்கு ஒரு வீடு.
ம்.
அந்த வீட்டுல கிட்டத்தட்ட என்னோட பதின் பருவங்கள்ல இருந்து இப்போ வரைக்கும் இந்த கரக கலைஞர்கள் இருக்காங்கல்ல, நடன கலைஞர்கள், அவங்க வந்து 5-5 பேரா ஒவ்வொரு கொடைக்கும் வந்து 5-5 பேரா வருவாங்க.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
அவங்க கூட சேர்ந்த நாதஸ்வர கலைஞர்கள், மேல கலைஞர்கள் எல்லாருமே வருவாங்க. ஆனா இவங்க அந்த வீட்டுல அதுக்கு முந்தின நாளே வந்து தங்கி அடுத்த நாள் ஆடி அதுக்கு அடுத்த நாள் கிளம்பி போவாங்க.
ம்.
அவங்க வந்து இந்த நள்ளிரவு 11 மணிக்கு தொடங்குற ஆட்டம் நள்ளிரவு 2 மணிக்கும் அந்த நிகழ்த்துக்கலையில ஆட்டம் இருக்கும், 3 மணிக்கும் இருக்கும், அதிகாலை 4:30 இருக்கும், விடிய கற்கள்மாங்கல்ல 5:30 அப்பவும் இருக்கும்.
ம். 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 ம்.
எப்போதுமே கிட்டத்தட்ட நான் ஒரு 500 நிகழ்ச்சி என் ஊர்லயும் மற்ற ஊர்லயும் நான் நிறைய பார்த்துருப்பேன்.
ம்.
எப்போதுமே அந்த பாடல்ல ஒரு பாடல் எனக்கு நினைவு இருந்துகிட்டே இருக்கும். மஞ்ச குளிச்சி அள்ளி முடிச்சி மெட்டி ஒலிக்க மெல்ல சிரிச்சி எஞ்சோட்டு பெண்டுகளே இளம் வாழை தண்டுகளே வாழ குருத்துகளே மாமே மச்சான் தேடி புடிங்க. இத நாதஸ்வரத்துல இசைக்க அவங்க வந்து அந்த நிகழ்த்துக்கலையை, நடனக்கலையை நள்ளிரவு 12 2 இதை ஒத்த பாடல்களுக்கு அவங்க வந்து ஆடம்போது அந்த உடல் உறுதி இருக்குல்ல, அந்த மன உறுதி, அந்த உடல் உறுதி, அந்த பெண்மை மென்மை பூ அப்படின்னு சொல்றதெல்லாம் உடைச்சு எரிஞ்சிட்டு சுத்தி ஆடம்போது பெண்களின் இன்னொரு வகமையா அந்த பெண்கள் மற்ற பெண்கள்ட்டையும் முறைந்திருக்கிற ஆற்றலாவே இந்த இதை நீங்க பார்க்கலாம்.
ம். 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 ஆமா. உடைச்சிட்ட மரபு சொற்கள. ம். ம். ம்.
இன்னொன்னு என்ன இந்த இவங்களுக்கு அவ்வளவு சிறப்பு அப்படி இப்படின்னு பார்த்தா,
ம். ம்.
இந்த மாநிலம் எங்கும் எத்தனை எத்தனை நிலப்பரப்புகள்ல அவங்க நிகழ்த்துக்கலைகளை நிகழ்த்திருப்பாங்கன்னு தெரியாது.
ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு பெண்ணுமே எத்தனை இரவுகளை, அதுவும் பனியவளும் இரவுகளை தன்னகத்தை கொண்டு எத்தனை இசையை, எத்தனை பார்வையாளர்களை, எத்தனை ரசிகர்களை ஆமா தன்னகத்தை கொண்டு அவங்க வந்து அவர்களும் இந்த சமூகவயமான பெண்கள்னு எப்ப தெரியுமா தெரியும்.
ம். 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 வசீகரிச்சிருக்காங்க. ம்.
நான் சொன்னேன், என் வீட்டுல அவங்க கூட நான் வந்து உரையாடும் போது அவங்களுக்கு அழைக்கிற கைபேசியிலையும் அம்மான்னு தான் விழும், அவங்களுக்கு அழைக்கிற கைபேசியில பெரியம்மான்னு விழும், அண்ணான்னு விழும்.
ம். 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 ம்.
அப்போ அவர்களும் சமூக இருந்துகிட்டு தான் இருக்கும்.
அவர்களுக்கும் நம்மை போன்ற யதார்த்த உறவுகள் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமா,
இந்த உலகம் வந்து எத்தனையோ சாதனை பெண்கள்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த மகளிர் தினத்தில் நீங்கள் ரொம்ப அருமையாக சொல்கிறீங்க கேசவன் சார்.
ம், ஆமா,
இந்த மாதிரி நடன கலைஞர்கள், இந்த மாதிரி இசை கலைஞர்கள் நள்ளிரவு நேரத்திலையும் பொதுமக்களை, வெகு ஜனங்களை மகிழ்வூட்டக்கூடிய இந்த மங்கையர்கள் இருக்காங்கல்ல, இவர்களும் போற்றப்பட வேண்டியவர்கள் அப்படிங்கிற ஒரு புள்ளிக்கு வரீங்க.
<laughs> ம் ம், ஆமா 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 வாரேன். அதுலயும் இன்னொரு கலையை என்ன சொல்லலாம்னா, அவங்க வந்து வீட்டுல தங்கிட்டு போறாங்கல்ல, அந்த வீட்டின் வாசனைய அந்த நாள் எப்படி இருக்கும் தெரியுமா?
ம். ம். ம்.
பியூட்டி கூரா, பான்ஸ் கனவு பூக்கள், கோகுல் சென்டால் சந்தன அந்த முகப்பூச்சி பவுடர்கள் இருக்குல்ல, மூணு சேர்ந்து அந்த வாசனை இந்த வீடு முழுக்க அடிச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி அந்த வாசனை ஒரு இருக்கும்.
ம். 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 ஆமாம் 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 ஆமாம்.
இன்னொன்று என்னன்னா, அவங்க அடுத்த நாள் காலையில காணாம போயிடுவாங்க.
ம். ம்.
அவங்க அந்த எல்லா ஊதியத்தையும் வாங்கிட்டு போகும்போது நமக்கே ஒரு பாடல் வரும்.
ம். ம்.
வானம் வரும் மேகம் வரும் கூட உன்னோடு நானும் வந்தால் என்னடி அம்மா. அந்த அளவுக்கு அவங்க வந்து இது
கேசவன் சார், உங்களுக்கு அதுக்கு வந்து நல்ல ஒரு ஆட தெரியணும்ல.
<laughs> வழித்துணையாக.
வழி துணையாக.
ஆமா, இன்னொன்னு எவ்வளவோ பெருமிதம்.
அதாவது எண்ணங்கள் கூட போகும்.
ஆமா, என்னோட வீட்டுக்கு எவ்வளவோ ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீடுகளுக்கு எவ்வளவோ எவ்வளவோ பெருமிதங்கள் வைப்பாங்க.
ம். ஆமாம்.
ஆனா என்னோட வீட்டுக்கு நான் வைத்த பெருமிதம் என்ன தெரியுமா?
ம்.
கிட்டத்தட்ட ஒரு கால் நூற்றாண்டுகளாக ஒரு ஆண்டுக்கு 5 பேர் வந்தாலுமே ஒரு 100-150 நடன கலைஞர்கள் வந்து அந்த இரவுல தங்கின ஒரு வீடுங்கிற ஒரு பெரிய பெருமிதம் எனக்கு உண்டு.
ம். ம். ம்.
இன்னொன்னு, என் வீட்டுக்கு பக்கத்துலயே இந்த கனியார் கூத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கூத்து கலைஞரோட வீடு, அந்த வீடு இருக்கிறதுனால எப்போதுமே விஷயங்கள் நினைக்கும் போகும்போது இந்த மகளிர் தினத்துல அந்த மகளிர் எனக்கு அதிகமான ஒரு மதிப்பு கொடுத்து நினைக்க சொல்ல வேண்டிய ஒரு இது இருக்கு.
ம். ம். ஆமாம். ஓஹோ. ம். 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 உண்மைதான்.
ஆமா, நிறைவா சொல்லணும்னா என்னன்னா,
ம். நிறைய சொல்லலாம். எதுக்கு நிறைவா சொல்லணும்?
<laughs>
ஏன்னா நீங்கள் மங்கையரை அவ்வளோ ஒரு 10 நிமிடங்கள்லேயோ 12 நிமிடங்கள்லேயோ அவங்கள வந்து புகழ் பாடுறதுங்கிறது வந்து இயலாத காரியம்.
ஆமா.
ஆமாம், நீங்கள் இப்போ சொல்கிற மாதிரி வந்து அந்த நடன கலைஞர்களை பற்றி பேசுவதற்கு இந்த தருணத்தில் புகழ்வதற்கு வந்து எத்தனை இதயங்களுக்கு வந்து தோணும்.
ம் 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 ம்.
அப்போ எல்லாருக்கும் உங்கள் வாழ்த்து சொல்லியிருங்க. ஆமாம் ஆமாம்.
ஆமா, எல்லா நடன கலைஞர்களுக்கும் பெண் எல்லா கலைஞர்களுக்குமே இந்த பெண் தினத்தில ஒரு மகளிர் தினம்.
ம். எல்லா கலைஞர்களுக்கும். ஆமாம். பெண் அப்படிங்கிற இனத்தில் பிறந்து தோன்றி சாதனையாளர்களாகவும், சாதனை மட்டும் இல்லை, தம் சக மனிதர்களாகவும் இருக்கக்கூடிய அத்தனை நல்ல பெண் உள்ளங்களுக்கும் ஆண் குலத்தின் சார்பாக இந்த வாழ்த்துக்களை வந்து நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.
ஆமா. ம் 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 ம். ஆமா, நம்ம தெரிவிக்கிறோம்.
மிக்க மகிழ்ச்சி கேசவன் சார், நன்றி.
சரி, ரைட், சந்தோஷம்.